கோணம் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் மோதல். kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் கோணம் பகுதியில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று காலையில் திடீரென கல்லூரி வளாகத்திற்குள் மாணவர்கள் மாறி மாறி மோதிக்கொண்டனர். இதில் கணினி அறிவியல் துறையைச் சேர்ந்த மாணவன் ஒருவனை வேறு பாடப்பிரிவை சேர்ந்த மாணவர்கள் கும்பலாக தாக்கினர். சக மாணவர்கள் தாக்கியதில் கணினித்துறை மாணவன் காயமடைந்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்ததும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். ஆனால் அதற்குள் மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பின்னர் காயமடைந்த மாணவனை மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் மாணவர்கள் இடையே நடந்த விளையாட்டுப் போட்டியில் முன்விரோதம் இருந்து வந்ததாகவும் இதனால் தாக்குதல் சம்பவம் நடந்ததும் தெரிய வந்தது.